சர்க்குருவே சரணம். பகவான் வந்து நான் நல்லா கும்பிட்றேன், சில நேரங்களில் வந்து ரொம்ப மனசு வெறுத்து போயிடுது, நான் இவ்வளோ கும்பிட்றேன் எனக்கு எதையுமே சாமி செய்யலை அப்படிலாம் சில பக்தர்கள் நினைக்கிறீங்க. இந்த பூமியில் பகவான் சர்க்குரை விட மிக இரக்கமான ஒரு கடவுள் இல்லவே இல்லை. அதாவது சாமி வந்து அப்படி ஒரு இரக்கமான கடவுள். தன்னை கும்பிட்டாலும் தன்னை கும்பிடாட்டாலும் கும்பிடக்கூடியவனை தேடி போய் கூட்டு வந்து அவனை கும்பிட வச்சு அவனுக்கு நல்லது செய்கிற கடவுள். அப்போ அவனை தேடி போய் ஒருத்தனை கூட்டியாடுறாங்கல்ல, அது ஏன் அப்படிங்கன்னா, அவன் வந்து ரொம்ப நாள் கும்பிட்டு கும்பிட்டு சாமி வந்து எதுவுமே செய்யலைன்னு விட்டு போனால் கூட சாமி விட்டு போக மாட்டாங்க, அவனை பாதுகாத்துட்டே இருப்பாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைகளை நம்ம வந்து அனுபவிச்சுட்ருக்கும் பொழுது தான் அது குறையும். சுவாமி வந்து அவங்க கொஞ்சம் ஏற்றுக்குவாங்க. ஒட்டு மொத்தமாகவும் நான் பண்ணுற எல்லா பாவத்தையும் சாமி ஏற்றுக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அவங்க ஏற்றுக்கிட்டு நமக்கு உற்ற துணையாக இருப்பாங்க. இந்த உலகத்தில் வந்து உண்மையான உற்ற துணை சர்க்குரு மட்டும்தான். என் வாழ்க்கையிலே பல விஷயங்கள் பார்த்துட்டேன். பணம் வந்த உடனே எல்லாத்தையும் மறந்து, பேசின வார்த்தைகள்லாம் மறந்து இருக்க உற்ற ஒரு சொந்தக்காரங்கன்னா நேரடியாக பார்த்துட்டேன். ஆனால் எந்த இதுவுமே செய்யாமல் அன்பை மட்டுமே செலுத்தின சர்க்குரு நம்ம கூடவே இருந்து நம்மளை வாழ வச்சிட்ருக்காரு, நம்மளை பாதுகாத்துட்ருக்காரு. அதையும் நான் பார்த்துட்டேன். அதனால் சொல்கிறேன், பகவான் நமக்கு எதுவும் செய்யலை, நம்மளை நினை நம்ம நினைக்கிறோம் சாமி நம்மளை அப்படி சோதிக்கிறாரு அப்போல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்படி நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா அதுக்கும் கூட சாமி கவலைப்படுவார். உண்மையான சர்க்குரு என்னைக்கா இருந்தாலும் நம்மளை வாழ வைப்பாருன்னு பரிபூர்ண நம்பிக்கையோடு சாமிகிட்ட சரணாகதி ஆகுங்க. நல்லதே செய்வாங்க சாமி, நம்மளை வாழ வைப்பாங்க. இதில் எந்த சந்தேகமும் வேணாம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சொல்கிறீங்க, நான் அதை பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். சர்க்குருவே சரணம். சாமியை நான் நினைக்கிறேன், கும்பிட்றேன், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மாற்று பரிகாரம், சாமியை ப்ரேயர் பண்ணிக்கிட்டு வீட்டில் அன்னதானம் பண்ணி அது ஒரு பொட்டணமாக மடிச்சுக்கிட்டு எடுத்து கொண்டு போய் தெருவோரமாக இருக்கிற கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. மனசால் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன்.
அது ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் பாருங்கள். அந்த மகிழ்ச்சியில் சாமி வந்து தானாக உட்காருவார் வீட்டில். தீபாவளி வருது, துணியோடு எடுக்க முடியாத கஷ்டப்படுற ஏழைகள் எவ்வளோ இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் ஒரு ஹோல்சேலில் ஒரு பத்து சேலை இருபது சேலை வாங்கி ஒரு ஒரு சேலையை எடுத்துக்கிட்டு அதே ரோட்டோரத்தில் இருக்கவங்களுக்கு கொண்டே கொடுங்க. பகவான் கட்டாயம் வீட்டுக்கு வருவார். உங்களால் முடிஞ்சவங்க செய்யுங்க, இது கட்டாயம் கிடையாது. எத்தனையோ வசதியானவங்களாம் ஐயா பக்தர் இருக்கீங்க, அவங்களுக்கு தான் அந்த அட்வைஸ் நான் சொல்கிறேன். முடியாதவங்க அதை பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் பகவானை ப்ரேயர் பண்ணிக்கங்க, கட்டாயம் அவங்க நல்லா வைப்பார்.